சிவபெருமானுக்குரிய 8 வகையான விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதமாகும். இந்த நாளில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான தோஷங்களும் துன்பங்களும் நீங்கி அளவில்லாத மகிழ்ச்சியும் நன்மைகளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மிக முக்கியமான தவறவிடக்கூடாத நாளாகும். இது 2025ஆம் ஆண்டின் கடைசி பிரதோஷ விரத தினமாகும். மார்கழி மாதத்தில் 2ஆம் நாளில் புதன்கிழமையில் இந்த பிரதோஷ விரதம் வருகிறது. அது மட்டுமல்ல, சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரமும் ஒரே நாளில் இணைந்து வருவது கூடுதல் சிறப்புமிக்க நாளாகும். அதனால் இது முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய அற்புத நாளாகும். மாதந்தோறும் வரும் திரியோதசி திதியை பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் சிவபெருமானை வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும், அமைதியும் செல்வ வளமும் ஏற்படும், பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் வரும் பிரதோஷத்தன்று விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் பிரதோஷ வேளையில் சிவலிங்கத்திற்கு பால், சுத்தமான நீரால் அபிஷேகம் செய்து வில்வ இலை சாற்றியோ அல்லது வில்வத்தால் அர்ச்சனை செய்தோ வழிபடுவதால் ஒருவர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். பிரதோஷம் அன்று மனமுருகி வேண்டினால் சிவபெருமான் மனம் இறங்கி வேண்டிய வரங்களை அருள்வார் என்பது நம்பிக்கையாக உள்ளது. பிரதோஷ நாளில் சிவலிங்கத்திற்கு முன் நெய்விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுவதால் சிவன் மற்றும் பார்வதியின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானுக்குரிய தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயாசம் போன்ற வெள்ளை நிற பிரசாதங்கள் படைத்து வழிபடுவது சிறப்பு. பிரதோஷ வழிபாட்டிற்கு பிறகு சிவனுக்கு படைத்த பிரசாதங்களை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு அதை நாமும் சாப்பிடலாம். சிவபூஜை, சிவதரிசனம் செய்த பிறகு வீட்டிற்கு திரும்பியதும் விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் சிவமந்திரங்களை உச்சரித்தபடி இருப்பது சிறப்பு. சிவபுராணம் இந்த நாளில் படிக்கலாம். முடியாதவர்கள் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்வதுடன் தானங்கள் செய்வது மிகவும் விசேஷ பலன்களை தரும். குறிப்பாக ஆடை தானம் செய்வது நல்லது. ஏழைகளுக்கும் உதவி தேவைப்படுபவர்களுக்கும் உணவு, ஆடை போன்றவற்றை தானம் செய்வதால் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் செய்வார் என்பது நம்பிக்கை. டிசம்பர் 17ஆம் தேதி வருவது மார்கழி மாத பிரதோஷம் என்பதால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். மார்கழி மாதம் பெருமாளுக்கும் உரிய மாதம் என்பதால் இந்த மாதத்தில் சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்த்தே வழிபட வேண்டும். துன்பங்களை போக்கி புண்ணியங்களை அதிகரிக்கும். அதோடு மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யும் வகையிலான இனிமையானதாக வாழ்க்கையை மாற்றி வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தரும் ஆற்றல் கொண்ட பிரதோஷ நாள் என்பதால் இதை தவறவிடக்கூடாது விரத நாளாக குறிப்பிடுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து சிவபெருமானோட அருளை பெறணும். நன்றி.